Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips. வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் குளிர்காலங்களில் ஆண்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள சில விதிமுறைகள். குளிர்காலத்தின் வருகை கொண்டு வரும் பல்வேறு புதிய சவால்களிலிருந்து ஆண்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியுள்ளது. ஆண்கள் அறியாமையில் இருக்கும் காலம் இனியும் தொடராமல் இருக்கவும், அனைத்து பருவநிலைகளிலும் ஒன்று போல் கருதாமல் இருக்கவும் தயாராக இருக்க வேண்டும். காற்று மண்டலத்தில் மற்ற பருவங்களை விட அதிகமான மாற்றங்கள் குளிர்காலத்தில் நிகழ்வதால் உங்கள் தோல் மற்றும் முடியை மற்ற பருவநிலைகளிலிருந்து பாதுகாப்பதை விட சற்றே அதிக கவனத்துடன் குளிர்காலத்தில் பாதுகாக்க வேண்டும். எனவே குளிருக்கான உடைகள் மற்றும் கையுறைகள் என்று மட்டுமல்லாமல் கடுங்குளிரின் புதிய சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் முன்னெச்சரிக்கையுடன் நீங்கள் தயாராக இருப்பது நல்லது. குளிர்காலத்தில் உங்களுடைய தோல் மற்றும் முடியை கடும் குளிரிலிருந்தும் மற்றும் வறண்ட குளுமையான பருவநிலையிலிருந்தும் பாதுகாக்கக்கூடிய குளிர் பாதுகாப்பு பொருட்களை சேமித்து வைக்க வேண்டும். குளிர்காலத்தில் முடி மற்றும் தோலை ஈரப்பதமாக வைக்க சாதாரண பருவங்களை விட மாறுபட்ட பல்வேறு வகையான மாய்ஸ்சரைசர்ஸ் தேவைப்படுகின்றன. குளிர்காலத்தில் தோல் வறண்டு போவதால் இயற்கையாகவே உற்பத்தியாகும் தோல் எண்ணெயின் அளவு குறைவாக இருக்கும். உங்கள் மண்டை தோலில் வழக்கத்திற்கும் அதிகமாக பொடுகுகள், உதடுகளில் வெடிப்புகள் ஆகியவற்றை பார்ப்பது தினசரி காட்சிகளாக இருக்கும். உங்களுடைய தோல் வறண்ட சொரசொரப்பான தோலாக மாறிக்கொண்டிருக்கும். குளிர்காலத்தை எதிர்கொள்வதற்கான முதல் விதிமுறை, நீங்கள் எப்போதும் உடலின் ஈரப்பதத்தையும் மற்றும் உடலுக்கு நல்ல அளவிலான தண்ணீரையும் கொடுத்து பராமரிக்க வேண்டும் என்பதுதான். இதனால் நீங்கள் அதிக முறை சிறுநீர் கழிக்க நேர்ந்தாலும் தண்ணீரின் அளவை குறையாமல் பார்த்து கொள்ளவும். நீங்கள் தலைக்கு குளித்த பின்னர் முடியின் ஈரப்பதத்தை பாதுகாக்கும் நல்ல மாய்ஸ்சரைசரை பயன்படுத்துவது அவசியம். ஈரப்பதம் உங்கள் முகம் மற்றும் முடிக்கு மட்டும் என்று கருதாமல் உங்கள் உடலில் உள்ள பிற வறண்ட பகுதிகளிலும் கூட மாய்ஸ்சரைசர் கிரீம்கள் அல்லது லோஷன்களை தடவவும். குளிர்காலத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டிய மற்றொரு இடம் உங்கள் உதடுகள். தரமான மாய்ஸ்சரைசிங் கிரீம் அல்லது லோஷன் பயன்படுத்தி முகத்தின் ஈரப்பதத்தை காத்திடவும். இயற்கையான அல்லது மூலிகைகளால் ஆன மாய்ஸ்சரைசர்களை பயன்படுத்தினால் நல்ல விளைவுகளும் பக்க விளைவுகளும் வராமல் இருக்கும். குளிர்காலத்தில் குறிப்பாக காற்று வறண்டு காணப்படுவதால் நல்ல தரமான மாய்ஸ்சரைசர்களை தேர்ந்தெடுக்கவும்.
பருவநிலை குளிராகவும் வறட்சியாகவும் இருப்பதால் நீங்கள் தினசரி முகம் கழுவும் போது மாய்ஸ்சரைசர் பயன்படுத்துவதை உறுதி செய்யவும். நல்ல தரமான மாய்ஸ்சரைசர் கொண்டு முகத்தை கழுவும் போது அது தோலின் துளைகளை சுத்தப்படுத்தி ஈரப்பதம் குறையாமல் பார்த்துக்கொள்ளும். தினசரி குளியல் சோப்பிற்கு பதிலாக கிரீம் சோப் அல்லது ஈரப்பதத்தை உருவாக்கும் குளியலுக்கு மாறிவிடவும். உங்கள் முகம் பிரகாசமாக இருக்கும் வேளையில் உடலின் பிற பகுதிகள் வறண்டு விடவும் சொரசொரப்பாக இருக்குமாறு விட்டுவிட தேவையில்லை. கிரீம் சோப்புகள் அதிகமான ஈரப்பதத்தை தோலில் நிலைநிறுத்த உதவுவதால் சாதாரண சோப்பிற்கு பதிலாக இவற்றை பயன்படுத்துவது உத்தமம். உங்கள் உடலை மாய்ஸ்சரைசிங் குளியல் செய்து குஷிப்படுத்திய பின்னர் நீங்கள் எந்த வகையான குளியல் சோப்பு பயன்படுத்தி இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவிலான ஈரப்பதம் உங்கள் உடலிலிருந்து குறைந்திருக்கும். எனவே உங்கள் உடலின் ஈரப்பத அளவை புதுப்பிக்கும் பொருட்களாக மாய்ஸ்சரைசிங் லோஷன்களை பயன்படுத்த வேண்டியது அவசியமாகும். எப்பொழுதும் லிப் பாமை கையில் வைத்திருக்கவும். அது எல்லா இடங்களுக்கு எடுத்து செல்லவும் பயன்படுத்த எளிமையானதாகவும் இருக்கும். உங்கள் உதட்டின் தோல் மென்மையானதாகவும் மற்றும் வெளியில் நிலவும் பருவநிலையால் எளிதில் பாதிக்கப்படுவதாகவும் இருக்கும். அது குளிர்காலத்தில் வேகமாக வறண்டுவிடக்கூடும் என்பதால் போதுமான அளவிற்கு லிப் பாம் உதடுகளில் தடவுவதன் மூலம் ஈரப்பதத்தை பராமரிக்க முடியும். குளிர்காலத்தில் தலைமுடி பராமரிப்பு சவாலானதாக இருப்பதால் நல்ல தரமான பொடுகு எதிர்ப்பு கண்டிஷனர்களை பயன்படுத்தவும். உங்கள் மண்டைத்தோல் எளிதில் வறண்டு செதில்களாக உரிந்து வருவதால் பொடுகுகள் அதிவேகமாக பரவி வரும். எனவே உங்கள் மண்டைத்தோலை குளிர்காலத்தில் பொடுகுகளிடமிருந்து பாதுகாக்கும் பொடுகு எதிர்ப்பு கண்டிஷனர்களை பயன்படுத்தினால் நல்ல பலன் கிடைக்கும். குளிரின் காரணமாக குடிக்கும் தண்ணீரின் அளவை குறைத்து விடுவதால் உடலில் போதுமான தண்ணீர் இருப்பதில்லை. தேவைக்கும் குறைவான அளவு தண்ணீர் குடிப்பதன் காரணமாக குளிர்காலங்களில் தோலில் வெடிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. அதனால் உடலின் ஈரப்பதம் குறைந்து உங்களுக்கு பொடுகுகள், முடி உதிர்தல், முடி உடைதல் மற்றும் சிக்கலான முடி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் குளிர்காலங்களில் ஆண்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள சில விதிமுறைகள். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.